Hello coach, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது grandpa and grandma true youth அகைனில் season ஒனில் எபிசோட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட எபிசோட்லாம் பார்த்துட்டு இந்த எபிசோட் வந்து நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதோட சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற ஒவ்வொன்றும் உங்களை பார்க்க தெரிஞ்சுக்க முடியும். அது மறக்காம பெல் ஐக்கான் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க, இன்றைக்கி நான் டைம் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துடலாம். Grandpa and grandma true youth again season one episode three. என்ன அப்படின்னா தாத்தா வந்து ஏன் ஸ்கூலுக்கு போகல அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லிட்டு இருக்கானுங்க. அதாவது வந்து நம்ம தாத்தா வந்து கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தனால சின்ன வயசுலேயே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு, விவசாயம் இந்த இதுக்கெலாம். ஸோ அதனால் அவர் படிக்கவே போகல. அப்போ பாட்டியை பாட்டியை வந்து கேட்டப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து இப்போ ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஆனால் டோக்கியோவில் இருக்கிற ஸ்கூலுக்கு போனப்போ வார் ஆரம்பிச்சதுனால அவங்களுக்கு வந்து தண்ணி சாப்பிட்றதுலாம் பிரச்சனையாக இருந்தனால ஸோ அவங்க வந்து ரிட்டன் கிராமத்துக்கே வர வேண்டியதாகிடுச்சு. ஸோ அவங்க வந்து அங்கே கிராமத்தில் வேலை செய்யும்போது அப்போ நம்ம தாத்தா தான் உதவி பண்ணுறதுக்காக இருந்திருக்காரு. ஸோ அப்போது அப்போ வந்து நம்ம பாட்டி சொல்கிறாங்க, ஸோ அதனால தான் எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முக்கியமான விஷயமா அப்படிங்கிற மாட்டேன் நம்ம தாத்தாவும் கேட்குறாரு. ஸோ ஆனால் நம்ம பாட்டி அதை சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ஷோட்டோ சொல்கிறா, இதான்ப்பா கேம் விளாட்றது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ தாத்தாவை சொல்கிறா இது எதுக்கு கேட்டு வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீங்கள் விளாடாதா அப்படிங்கிற மாதிரி ஸோ அது ஒரு ஜாம்பி கேமு. ஸோ தாத்தாவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கெல்லாம் பயமே கிடையாது, பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அது ஜாம்பி கேம் தெரிஞ்சதுக்கப்புறம் இது எப்படிப்பா விளாட்றது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. பாட்டியை பார்த்தா இது எப்படி நான் விளையாட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கேம் ஆன் பண்ணி விளாட, அப்போ வந்து நம்ம தாத்தாவுக்கு வந்து அந்த கே கம்ப்யூட்டர் கேரக்டர்ஸாக இருக்கும்ல, ஸோ அது சொன்னதே சொல்லிகிட்டு இருக்கும். தாத்தாவுக்கு வந்து இது ஏன் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாட்ட கேட்க, அப்போ வந்து ஷோட்டோ சொல்கிறான், அது வந்து அப்படி தான் அப்படி தான் சொல்லி சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஒழுங்காக வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டு பொருள் எடுக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம பாட்டிக்கே ஒரு பயமாக இருக்குது, இப்போ அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே நம்ம போகிறோமே அதனால அவங்களுக்கு பிரச்சனை இருக்காதா அப்படிங்கிற மாட்டோம். ஸோ அப்போ ஷோட்டோவை நினைக்கிறேன், இவங்க வந்து வயசு தான் இறங்கியிருந்தாலுமே கூட இவங்க மனசு இன்னமும் வ வயசானவங்க மட்டும் தான் இருக்குது. ஸோ இவங்களால இந்த கேமெல்லாம் முடிக்க முடியாது போல் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நம்ம தாத்தா சும்மா பட்டு பட்டுன்னு போட்டு விளாட்றாரு. சும்மா ரெண்டு பேரும் சும்மா போட்டு பொழந்துக்கிட்டே இருக்காங்க தாத்தாவும் பாட்டியும். அதை பார்த்து ஷோட்டோவும் ஷாக்காக, அப்போ தாத்தாவை சொல்கிறாரு, இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃப்ரீ பண்ணிடலாம், ஏன்னா இவங்க எல்லாருமே கஷ்டத்தில் இருப்பாங்களே, ஸோ அதெல்லாம் நம்ம அவங்க ஃப்ரீ பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சும்மா போட்டு சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டிக்கு வந்து செயின்ஸா அப்படிங்கிற செயின்ஸா கட்டுரை வந்து கிடைக்கிது. ஸோ அங்கே விவசாய நிலத்துல சில ஜாம்பிஸ் எல்லாம் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்க, நம்ம பாட்டி சொன்னதும் நம்ம தாத்தாவும் காண்டாகிட்டாரு. ஸோ பாட்டியும் அவங்களுக்கு புதுசாக கிடச்ச செயின்சா கட்டரையை எடுத்துக்கிட்டு நம்ம தாத்தா துப்பாக்கி எடுத்துக்கிட்டு சும்மா போட்டு போட்டு சும்மா ரெண்டு பேர் பொழந்து கட்டுறாங்க. அப்புறம் என்ன, சாயந்தரத்துக்கு மேலே மொத்த கேமையும் முடிச்சிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் பச்சை புள்ள மட்டும் உட்காந்துட்டு இருக்கு, ஷோட்டோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் மினோ அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டா. ஸோ அப்போ அங்கே இருக்கிற ஷோட்டோவை பார்த்துட்டு ஷோட்டோ அப்படிங்கிறவோட போய் கட்டி பிடிக்கிறா. அப்போ ஷோட்டோ ஏ தள்ளு அப்படிங்கிறவோட சொல்கிறா. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் இருக்காங்க, ஆனால் வேறு வேறு பிளாக்ல இருக்காங்க. ஸோ இவங்க வந்து சின்ன வயசில் மீட் பண்ணிக்கிட்டு தான். ஸோ இப்போ மீட் பண்ணிக்கிட்டவும் நம்ம மினோ வந்து பா டக்குன்னு போய் கட்டி பிடிச்சிட்டா. ஸோ அப்போ மினோவும் சொல்கிறா, இன்னும் உனக்கு தாத்தா பாட்டி மேலே பாசம் தானே, அப்படியே அதனால தானே அவங்கள பார்க்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கு தாத்தா மேலாம் எந்த பாசமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷோட்டோ கரெக்டாக சொல்லும்போது தாத்தா வந்துடுறாரு. அதை கேட்டு தாத்தாவுக்கு மனசே உடஞ்சி போயிடுது.
ஸோ தாத்தா ஒரு பக்கம் சோகத்தில் உட்காந்துட்டு இருக்க, சோட்டாவோ ஐயோ இப்படி பேசிட்டாமே நினச்சிக்கிட்டு, தாத்தா என்னை மன்னிச்சிருங்க தாத்தா, இவங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாத்தா அப்படிங்கிறோட அது கொஞ்சம் ஃபீலிங்காக சொல்ல, ரெண்டு பேரும் சும்மா பாசமலையை சும்மா அப்படி புழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவோட கனவுல ஸோ அவரோட கனவுல திரும்ப அந்த அவர் கிளாஸ் இருக்கிற இடம் வந்துடுது. ஸோ அந்த அவர் கிளாஸ் மேலே தலையை சாய்ச்சி வச்சுக்கிட்டு நம்ம தா பாட்டியை பற்றி தாத்தா யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ வந்து பாட்டியோட இருந்து அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவங்க பையன் வந்து இந்த ஹனிமூன் ட்ரிப்புக்கு வந்து சொல்லியிருக்கான். ஸோ அதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டு அப்படியே அந்த இது சாஞ்சிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த அவர் கிளாஸ் அவரோட திருப்பி விட்றாரு. ஸோ அந்த அவர் கிளாஸை சுற்றி நிற்கிது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா கண் முழிச்சு நம்ம பாட்டி எழுப்புவாரா, அட என்னங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தாத்தா திரும்பவும் யூத்துலேருந்து பழைய பூத்தா மாறிட்டார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா ஒரு சொல்ல என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்பாட்டி அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, நீங்கள் இப்படியே இருந்தாலும் கூட நான் உங்களோட ஹனிமூன் ட்ரிப்புக்கு வருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படலாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தா கொஞ்சம் தைரியம் சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் ச பாட்டியோட இருந்ததெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதை வந்து இந்த யூத்தாக இருந்தது அப்புறம் பழைய பூத்தாக இருக்கும்போது யோசிச்சதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவும் சரி அப்படிங்கிற மாதிரி தைரியத்தை வளர்த்துக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க பையனை பார்க்கறதுக்காக தான் போயிருக்காங்க ரெண்டு பேரும். அவங்க டாக்டர் பையனை அவங்க பையனும் டா தாத்தாவை செக் பண்ணி பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம தாத்தா இன்னும் ஃபிட்டாக தான் இருக்கார். ஸோ அவருக்கு இன்னும் அவரோட ஸ்ட்ரென்த் எதுவுமே போகலை. ஸோ அதை அதுக்கப்புறம் நம்ம பையன் அவங்க பையனும் தா பாட்டியை கூப்பிட்டு வச்சு சொல்கிறான். பாட்டிக்கு லைட்டாக பயமாக இருக்குது, ஏதாச்சும் பிரச்சனை இருக்குமோன்னு. ஆனால் அப்போ வந்து அவன் சொல்கிறான், இல்லை தாத்தா அப்பாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட உடம்புல இருக்க ஆர்கன்ஸ் எல்லாமே அவருக்கு ஏற்ற மாட்டமே இப்போ வந்து அவர் வயசுக்கு ஏற்ற மாட்டமே நார்மலாக தான் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லும்போது தான் பாட்டிக்கு நிம்மதியாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ப அவங்க பையன் வந்து இன்னொன்று சொல்கிறான், அதாவது வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் டுவெண்ட்டீஸில் இருக்கீங்க, உங்கள் இருபது வயசில். ஸோ நீங்கள் வந்து இப்போ அப்பாவை கணக்கு பண்ணும்போது எங்களை கணக்கு பண்ணும்போது ரொம்ப வருஷம் வாழ்வீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் பாட்டிக்கு அப்படியே ஷாக் ஆகி போயிடுது. ஏன்னா இப்போ பாட்டி வா வாழ்ந்தாங்க அப்படின்னா இப்போ இவங்க பாட்டி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க, அப்படின்னா என் பசங்க என் ஹஸ்பண்டு எல்லாம் இறக்கிறத நான் பார்த்துட்டு தான் இருக்கணுமா, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மட்டுமே பாட்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா மேலேயே சாஞ்சிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க பையனை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கார். ஸோ அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு பையனும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ மினோவை பார்த்துட்டு என்ன திரும்பவும் தாத்தா மாறிட்டீங்க, அட என்னவா பண்ண அப்படின்னு நம்ம தாத்தா சொல்கிறார். அப்புறம் ரெண்டு பேர் எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன தே ஒரு நேரத்தில் யூத்தாக இருக்கீங்க, ஒரு நேரத்தில் தாத்தா மாறி, அதுக்கு நான் என்னவா பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க தாத்தாவோ. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பையனும் தாத்தாவும் ஆம் ரெஸ்லிங் போட்டு பார்த்துடலான்னு சொல்லிட்டு உட்காரும்போது அப்போ அவங்க ஒய்ஃபும் வந்து சொல்கிறாங்க ஒன்று காதில். ஸோ அதுக்கப்புறம் அவங்க பையனும் சொல்கிறான், இப்போ அப்பா நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெட் மேட்ச் வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும், சரி என்ன அப்படிங்கிற மாதிரி தாத்தா கேட்கவும், ஒருவேளை இப்போ மட்டும் நீங்கள் என்னை ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மாவுக்கும் நான் வந்து ஹனிமூனுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், அதுவும் ஹாட் ஸ்ப்ரிங்கு ப்ரோத்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம தாத்தா அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த தடவை ஜெயிக்கணும்டா அப்படிங்கிற மாதிரி ஆர்ம் ரெஸ்லிங் தயாராகிறாரு. மினோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி முடிக்க அப்படிதான் ஸ்டார்டிங்கே நம்ம தாத்தா சும்மா போட்டு ஜெயிச்சு விட்டாரு. ஒரே அடி அடிச்சு தாத்தா தான் ஜெயிச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் நம்ம பாட்டி அவங்க சைடில் இருந்துச்சு யா அப்படிங்கிற மாதிரி ஜெயிச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சிம்பிள் தராங்க. தாத்தாவும் பாட்டியும் அதுக்கப்புறம் ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஷா ஷாப்பிங் மால் வந்திருக்காங்க. ஆனால் ஷாப்பிங் மாலில் இருக்க எல்லாருமே நம்ம தாத்தா பாட்டியை பார்த்துட்டு ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்கானுங்க குசு குசுன்னு. என்ன அப்படின்னா இவ்வளோ அழகான பொண்ணோட இவ்வளோ வயசான ஒருத்தர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ அதை நம்ம தாத்தாவும் கவனிச்சிட்டாரு. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ பாட்டி இந்த பொருட்கள் நான் வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆ அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தா சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி நிற்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது இவ வந்து இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தா யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் சேல்ஸ்மேனாக வரும்போது கேப்பை போட்டு லைட்டாக கொஞ்சம் மறைச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சேல்ஸ்மேன் சொல்கிறாரு, ஆமாம் சார் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் பேத்தியோட வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ நம்ம தாத்தா யோசி, ஆமாம் இவளை வந்து என் பேத்தின்னு சொல்லிட்டு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஆமாம் என் பேத்தியோட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ நம்ம பாட்டியை குறுக்க வந்துட்டு கோவமாயிட்டு இல்லைங்க இவர் வந்து என் தாத்தாலாம் கிடையாது, இவர் வந்து என் ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொன்னோடனே சேல்ஸ்மேன் வாயடிச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி நடந்து வந்துட்டு இருக்கும்போது தா பாட்டியை தாத்தாவை பிடிச்சிட்டு அப்படியே சொல்ல ஆரம்பிக்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ நம்ம தாத்தாவை சரி அப்படிங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இளம் வயதில் இருந்திருப்பாங்களே, அதாவது இளம் வயதாக மாறி இருப்பாங்களே. ஸோ அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்வீட்டை வந்து நல்லா சாப்பிட்ருப்பாங்க. ஸோ அந்த ஸ்வீட் இருக்கிறத நம்ம தாத்தா பார்த்துட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்புறம் நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இல்லைங்க அதை நான் இப்போ சாப்பிட போகிறது இல்லை, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம நைட்டுக்கு மேலே தூங்கினதுக்கப்புறம் நம்ம தாத்தா நல்லா தூங்கினதுக்கப்புறம் தான் நம்ம பாட்டி வந்து சாப்பிட்றாங்க. அதுக்கான காரணம் வந்து இப்போ தாத்தாவுக்கு வந்து ரொம்ப வயசாகி போச்சு. ஸோ அதனால் இப்போ அவர் சாப்பிட்டாரு அப்படின்னா என்ன ஆகும்னு தெரியும்ல. ஸோ அதனால தான் பாட்டி வந்து இதுக்கப்புறம் தாத்தாவுக்கு தெரியாமல் வந்து ஒளிஞ்சு வந்து சாப்பிட்லான்னு சாப்பிட்றாங்க. நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது உண்மையிலே நல்லாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாத்தா பின்னாடி வந்துடுறாரு. பாட்டியோ ஷாக்காகி கிராண்ட் பாட்டி கேட்டீங்க வட்டிங்க அப்படிங்கிறோட சொல்ல அப்போ வந்து நம்ம தா தாத்தா சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல, நீ வந்து எனக்காக அதை சாப்பிடாம இருந்தது எனக்கு தெரியும், ஸோ நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன், நீ வந்து நிறையா சாப்பிட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து ஃப்ளாஷ்பேக் தான் போகுது. அதில் வந்து நம்ம பாட்டியோட அப்பா வந்து கொஞ்சம் வசதியாக இருந்தனால அவர் வந்து அவங்க அம்மா சைடு இருக்க சொந்தங்களை அவ்வளோவா மதிக்க மாட்டார். ஸோ அவங்க ரெண்டு பேருமே இறந்து போனதுக்கப்புறம் நம்ம பாட்டி வந்து அவங்க அம்மா ஊருக்கு வந்தப்போ ஸோ அங்கே இருக்க எல்லாருமே இதை வச்சே பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் பாட்டி வந்து டோக்கியோவில் வளர்ந்ததுனால இங்கே இருக்க ச லைஃப் ஸ்டைல் அவ்வளோவா பாட்டிக்கு செட் ஆகலை. அதுக்கான காரணம் வந்து இங்கே வந்து ரொம்ப குளிராக இருக்கும், அதே நேரத்தில் இவங்க வந்து பசியெல்லாம் தாங்கிக்குவாங்க. ஆனால் நம்ம பாட்டியால் முடியாது. அதே நேரத்தில் நம்ம பா பாட்டியோட ஸ்லா ஸ்லாங் அதாவது லாங்குவேஜ் கொஞ்சம் டோக்கியோவில் படித்ததுனால ஸோ கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அங்கே இருக்கிற எல்லாருமே நம்ம பாட்டியை அதை அதை வச்சு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பாட்டி யோசித்து பார்த்துட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகாமல் சும்மா அங்கே இருக்க ஒரு கோவிலில் போய் உக்காந்துட்டு இருப்பாங்க கொஞ்ச நேரம். ஸோ அப்படி உக்காந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு நாள் நம்ம தாத்தாவை மீட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தாத்தாவை நீங்கள் யார் ஊருக்கு புதுசாக அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்ருக்க அப்போ பாட்டியே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்கிட்ட அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இதை வச்சு பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்குது, இல்லை வம்பு இழுப்பாங்க அப்படிங்கிற மட்டும் சொல்ல அப்புறம் அதை பற்றிலாம் நம்ம தாத்தாலாம் கவலைப்பட தேவையில்ல அப்படிங்கிற மட்டும் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ நம்ம பாட்டியோட வயிறு பசிக்குது அப்படிங்கிறத காட்டி கொடுத்துற அப்போ நம்ம தாத்தாவை சாப்பாடு கொடுக்குறா, இல்லை வேணாம் அப்படிங்கிற மட்டும் சொல்ல, எப்பா இங்கே இருக்கவங்க யாருமே சா பசிச்சா சாப்பாடு கொடுக்காத அளவுக்குலாம் மோசமானவங்களாம் கிடையாது, இந்தாங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ச கொடுக்க ரைஸ் பேலை கொடுக்குறாரு தாத்தா. சரி அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ரைஸ் பேலை கொடுத்து நம்ம தாத்தாவும் கிளம்பிடுறாரு. ஸோ டெய்லி இப்படி தான் மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா ஒரு நாள் வந்துட்டு சொல்கிறாரு, ஏங்க உங்களுக்கு ஒரு வேளை தனியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதோ அங்கிட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டு கிடக்கு, அங்கே வந்து யாருமே வர மாட்டாங்க, அங்கே போய் வேணா இருந்துக்கிங்களா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது, அப்போ பக்கமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இல்லை எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாட்டம் இங்கே தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மட்டும் நம்ம பாட்டி வந்து குத்து மதிப்பாக சொல்கிறாங்க. ஆனால் தாத்தாவுக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கான காரணம் நம்ம தாத்தா வந்து ஸ்கூலுக்கு போகாததுனால நம்ம பாட்டி சொல்கிறது அவ்வளோ நம்ம பா தாத்தாவுக்கு புரியலை. ஸோ அதை நம்ம பாட்டி புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம தாத்தா பாட்டி அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம பாட்டி நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தாத்தாவோட கனவுல திரும்ப வந்து அவர் கிளாஸ் வருது. அப்போ நம்ம தாத்தாவை யோசிக்கிறாரு, இந்த அவர் கிளாஸை நான் திருப்பினப்போ இதில் வந்து மணல் அதிகமாக இருந்த பக்கம் இருந்தப்போ நான் வந்து பழைய தாத்தாவை வந்து கடைசியாக யூத்தாக மாறினேன். ஆனால் மணல் கம்மியாக இருக்கிற பக்கம் மேலே வந்தப்போ நான் திருப்பி விட்டப்போ ஸோ அதனால் நான் வந்து தாத்தா யூத்துலேருந்து பழையபடி தாத்தாவாக மாறிட்டேன். ஸோ அப்போ நான் திரும்பவும் திருப்பி விட்டால் பழையபடி யூத்தாக மாறிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தா பிளானை போட்டு அதை த தூக்கி விடலான்னு பார்க்குறாரு. அப்போ கீழே பார்த்தோம் அப்படின்னா மண் லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கு. இது ஏதாச்சும் பெரிய பிரச்சனையாகுமோ அப்படிங்கிற மாதிரி நம்ம தாத்தாவை நோட்டீஸ் பண்ணி டக்குன்னு அதை திருப்பி விட்றாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன, நம்ம தாத்தா பழைய தாத்தாலேருந்து இப்போ புது யூத்தாக மாதிரி இருப்பார்ல. ஸோ இதை பார்த்து நம்ம பாட்டி கண்டிப்பாக ஷாக் ஆவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் பாட்டி அவ்வளோ பெரிய ரியாக்ஷன் எதுவும் தரல. அதை பார்த்து நம்ம தாத்தாவுக்கு தான் ஷாக் ஆகி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம தாத்தா வந்து நம்ம பாட்டி கையை நோட்டீஸ் பண்ணுறாங்க. பார்த்தோம் அப்படின்னா அது நடுங்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம பாட்டி பதட்டத்தில் தான் இருக்காங்க. அப்புறம் நம்ம தாத்தா சொல்கிறாரு, நீ வந்து என்ன நினைக்கிறேன்னு புரியுது, நமக்கு வந்து இப்போ இருபது வயசு, நம்ம பசங்களுக்கு வந்து நாற்பது வயசு. ஸோ நம்ம எங்கே அவங்களையும் தாண்டி உயிரோடு வாழ்ந்து வந்தான்னு நினைக்கிற, நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, நான் கனவுல பார்த்த அவர் கிளாஸ் மூலியமாக நம்மளால் நம்மளை நம்ம வயசுக்கும் யூத்துக்கும் திரும்ப திரும்ப வந்துட்டு போய்க்க முடியும். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம பசங்களை தாண்டிலாம் உயிரோடு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மட்டும் சொல்ல. அப்போ நம்ம பாட்டி கொஞ்சம் சந்தோஷப்பட்டு நம்ம தாத்தா பார்த்துட்ருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு இங்கே குள்ள முடியுது. அவ்வளோதான் கோச், இந்த எபிசோடு இதோட முடிஞ்சு. இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு உங்க கமெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். அதோட சேனல் லைக் பண்ணால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் அப்புறம் ஒன்று உங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் நீங்கள் மறக்காம பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சா தான் ஒன்று உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதோட இது அனிமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதுவும் மெயின் அனிமே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி ஓகே கோச், நம்ம அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோ மீட் பண்ணுவோம். பாய்.